வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய சுற்றுலா பற்றிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ராயல் ராஜஸ்தான் சுற்றுலா. ஆமாம் நண்பர்களே, எப்போ பார்த்தாலும் கோவில், குளம் இந்த மாதிரி ஊர்களுக்கே போயிட்டு இருக்கீங்களே, ஒரு வித்தியாசமான இந்த ராஜஸ்தான் ஏரியாவுக்கு எப்பாவது கூட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்கள் பலருக்கும், இந்த இடங்களை பார்க்க வேண்டிய ஆர்வம் கொண்ட சிலருக்கும் ஒரு அற்புதமான சுற்றுலா தான் இது.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 22/11/2025, நிறைவடையும் நாள் 4/12/2025. சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். ராஜஸ்தான் ஏரியாவை பார்க்கறதுக்கு மாதங்கள்ல தான் அந்த ராஜஸ்தான் ஏரியாவே நல்ல குளு குளுன்னு இருக்கும். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 37,800, 40,000, அதாவது 3 ஷேரிங் ரூம், 2 ஷேரிங் ரூம். ஏன்னா சார் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து என்னென்ன அடக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இதில் போக வர ட்ரெயின் எல்லாமே third AC train ticket book பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் தங்கக்கூடிய ஹோட்டலில் அனைத்துமே 3 ஸ்டார் லெவலில் உள்ள ஏசி அறைகள், பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்கக்கூடிய பல இடங்களுக்கான என்ட்ரி டிக்கெட்டும் இதில் அடங்கிடும். ஜெய்சால்மரில் நீங்கள் போகக்கூடிய அந்த ஜீப் சவாரி மற்றும் ஒட்டக சவாரிக்கான கட்டணம் இதில் அடங்கிடும். அது மட்டும் இல்லை, ஜெய்சால்மரில் டென்ட் ஸ்டேன்னு உண்டு. அங்கே வந்து கூடாரங்களில் தங்குறது ஒரு வித்தியாசமான அனுபவம். அந்த டென்ட் ஸ்டேல தங்குறதுக்கான அந்த கட்டணமும் இதில் அடங்கிடும். இந்த சுற்றுலா நீங்கள் பார்க்கக்கூடிய என்னென்ன இடங்கள் அப்படி பார்த்தோம்னா, ராஜஸ்தானில் பிரபலமாக உள்ள உதய்பூர், அதன் பிறகு ஜெய்ப்பூர், அதன் பிறகு ஜோத்பூர், அப்புறம் பிகானீர், ஜெய்சால்மர். ராஜஸ்தானில் உள்ள அந்த ஜெய்சால்மர் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மிகப்பெரிய பாலைவனம் இருக்கிறது. அந்த பாலைவனத்தில் இரவுல டென்டில் தங்க போகிறோம். ஸோ இது மாதிரியான பல்வேறு வித்தியாசமான அனுபவங்கள் கொண்ட ஒரு அற்புதமான வித்தியாசமான சுற்றுலா தான் இந்த ராயல் ராஜஸ்தான் சுற்றுலா. ரெகுலராக வழக்கமாக காசி, கயா, புத்தகயா, டெல்லி இந்த மாதிரி இடங்களுக்கு போனதுக்கு இது ஒரு வித்தியாசமான சுற்றுலாவாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த சுற்றுலாவில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் முன்பணம் ரூபாய் 8,500 மட்டும் செலுத்தி உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு மீதம் உள்ள பணம் டூர் கிளம்புறதுக்கு 10 நாட்களுக்கு முன்பு நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் கொடுக்கும் முன்பணத்திற்கு 60 நாட்களுக்கு முன்பாகவே போக வர third AC train ticket book பண்ணிடுவாங்க. நீங்கள் முன்கூட்டியே செலுத்தினா தான் உங்களுக்கான லோயர் பெர்த்துகளுக்கு உறுதி கொடுக்க முடியும். எனவே நம்ம ஜிவி டூர் பிளான்ஸ் வழங்கக்கூடிய இந்த வித்தியாசமான ராயல் ராஜஸ்தான் சுற்றுலாவில் கலந்து கொள்ள நீங்களும் விரும்பினால் உடனடியாக கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். வணக்கம். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப் கார்டு 360லையும் நீங்கள் பார்க்கலாம்.